ஹலோ ஹலோ சிவப்பி, இப்பதான் வந்தேம்மா. தனியா விட்டு வந்துட்டேன்னு என் மேல உனக்கு கோவம் ஒன்றும் இல்லையே?
பின்ன என்ன சூர்யா, உன்னை விட்டு ஒரு நாள் கூட நான் பிரிஞ்சதில்ல. இப்ப நீ வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும்ன்ற, நான் உன்னை விட்டு எப்படி இருப்பேன்?
ஏ, ஒரு வாரம் நான் இங்க என்ன பண்ண போறேன்? ப்ராஜெக்டை டக்குன்னு முடிச்சுட்டு 5 நாளுக்குள்ள வந்துருவேன்.
என்ன வேணாலும் சொல்லு மாமா, உன் கூட சண்டை போடாம உன்னை பார்க்காம எப்படிதான் இருப்பேனோ.
ஏ இருடி இருடி, ஒரு நிமிஷம். இங்க ஒரு அழகான பொண்ணு என்னை கிராஸ் பண்ணி போகுது. அந்த பொண்ணோட நம்பரை நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்னது பொண்ணா?
பாய்டி.
Hello hello Surya Surya. யாரு வந்திருப்பா? காலிங் பெல் சவுண்டு கேட்டுச்சு, வந்து பார்த்தா யாரையுமே காணோம்.
அண்ணா இல்ல வரக்கூடாதுன்னு நினைச்சீங்களா?
ஏன் வந்தான்னு நினைக்கிறேன். என்ன பொட்டி படிக்கையெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்க? ஹாஸ்டல்ல இருந்து துரத்தி விட்டாங்களா?
துரத்தி விடுறாங்களா? என்ன யாரு துரத்தி விடுவா? ஹாஸ்டல் ரெனோவேஷன்ல இருக்கு. அதான் எங்க அண்ணன் இவ்ளோ பெரிய வீடு கட்டி வச்சிருக்காங்க, அதான் நான் இங்க தங்கிட்டு போலான்னு வந்தேன். அட வழிய விடுறி.
என்ன பண்ண போறாளோ? குப்பை தொட்டியில குப்பைய கொட்டுற மாதிரி உன் அழுக்கு துணிய ஏன்டி இங்க கொட்டிக்கிட்டு இருக்க?
அண்ணன் வேற ஊருக்கு போயிட்டாங்க, நீங்களும் சும்மாதான் இருக்கீங்க, பார்த்தாலே தெரியுது.
என்னது?
அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா, உங்க கையால நல்ல பிரஷ போட்டு பளபளன்னு ஆகுற மாதிரி என் துணியை துவைச்சு கொடுத்துருங்க. ஓகே?
என்னடி குள்ளச்சி, நீ சொன்னதெல்லாம் சொன்னபடி செய்யறதுக்கு நான் என்ன மிஷினா? உங்க அண்ணன் ஊருக்கு போயிட்டான், வீட்டு வேலையெல்லாம் யாரு செய்யறது, என் துணியெல்லாம் யாரு துவைக்கிறதுன்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தா நீ என்கிட்டயே வேலை சொல்றியா? நீ என்ன பண்ற, ஏன் துணி உன் துணி எல்லா துணியும் நல்லா துவைச்சு அயன் பண்ணி மடிச்சு வச்சிடுற.
அண்ணி என்ன விளையாடுறீங்களா? நான் இந்த வீட்டுக்கு விருந்தாளி.
ஒரு தடவை வந்தா விருந்தாளி, போயாம வந்தா விருந்தாளி இல்ல.
முடிவா என்னதான் சொல்ல வரீங்க?
இதான் முடிவுன்னு சொல்ல வரேன்.
என்னால முடியாதுன்னு சொன்னா?
முடியாதுன்னு சொன்னா முட்டிய பேத்துருவேன்.
யாரு முட்டிய யாரடி பேப்பா?
இவன் எப்ப அழுகுறா? அத்தே,
அம்மா, இந்த அண்ணி இல்லம்மா, இப்பதாம்மா வந்தேன். ஆனா இந்த வீட்ல இருக்க எல்லா வேலையும் என்னவே பண்ண சொல்றாங்கம்மா.
அத்தை, நான் சொல்லல அத்தை.
அப்படி முடியாதுன்னு சொன்னதுக்கு என்ன அடிக்க வராங்கம்மா.
நான் எங்கடி உன்னை அடிக்க வந்தேன்?
பாருங்கம்மா, உங்க முன்னாடியே எப்படி பண்றாங்கன்னு.
என்னடி மருமவளே, நானே என் பையன் ஊருக்கு போயிருக்கானே, உனக்கு ஒத்தாசையா இருக்கலான்னு வந்தா நீ என் பொண்ணையே வேலை வாங்குறியா? ஐயோ அத்தை, அப்படிலாம் இல்ல அத்தை. இதனால என்ன பண்ற தெரியுமா? இந்த வீட்ல எல்லா வேலையும் நீ தான் பண்ற.
அப்படி சொல்லுமா.
ஐயா. அப்படி நீ பண்ணலன்னு வச்சுக்கோ, ஓ முட்டிய நான் பேத்துருவேன்.
அப்படி சொல்லுமா என் தங்க குட்டி.
அம்மாடி மகளே, இந்த பைய எடுத்து அம்மா ரூம்ல வச்சிருமா.
சரிங்கம்மா.
அம்மாடி மருமகளே. சொல்லுங்க அத்தை. அத்தைக்கு வந்த கலப்பு ஒரே தலைவலியா இருக்கு. என் ரூமுக்கு சூடா காபி போட்டு எடுத்துட்டு வா போமா. சரிங்க அத்தை.
என்ன அண்ணி, என்ன பாசமலரா தானே பாத்திருக்கீங்க, நாத்தனாரா பார்த்தது இல்லையே, இனி பாப்பீங்க. வரட்டா?
அம்மா, அண்ணிக்கிட்ட எல்லா வேலையும் சொல்லிட்டு இங்க நீ வந்து எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்க. போடி லூசு, நானே சும்மா மாமியார் மிரட்டிக்கிட்டு இருக்கேன். என்ன இருந்தாலும் அவளும் நம்ம வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்த புள்ள தானே. எல்லா வேலையும் அவளையே செய்ய சொன்னா அவளும் பாவம் தானே. சோ சரி, அதை விடு. இன்னைக்கு என்ன மட்டனா சிக்கனா? மட்டனா சிக்கனாவா? இன்னைக்கு பிரதோஷம், வெறும் வெஜிடேரியன் மட்டும்தான். எனக்கு தெரியாம நான்வெஜ் கீன்வெஜ் சாப்பிட்டீங்க தோலை உரிச்சிருவேன், பாத்துக்கோ. பிரதோஷம்லாம் கிடையாது, இன்னைக்கு சண்டே. சண்டே கிண்டே என்ன, தோலை உரிச்சிருவேன். போடி போ. அன்னிக்கிட்ட நான் வெஜ்ஜு பண்ண சொன்னேன்னு சொல்லு போ. என்னது நான்வெஜ்ஜா? ஏய், வெஜ்ஜு பண்ண சொன்னேன்னு சொல்லு. சாம்பார், கூட்டு, பொரியல், பாயாசம், வடை இதெல்லாம் தான் வெஜ்ஜு. போ, நான் பண்ண சொன்னேன்னு போய் சொல்லு. தள்ளுங்க அண்ணி.
என்ன பிள்ளைகளோ. நல்ல நாள் எதுமா பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கா, என்ன நெஞ்செழுத்தம் அவளுக்கு? அடியே மருமவளே, மருமவளே. அத்தை கூப்பிட்டீங்களா? ஏய் என்னடி இது? கவரு. இது கவர்னு எனக்கு தெரியாதா? என்னாச்சுமா? உங்க அண்ணிக்கிட்ட சொல்லலையா இன்னைக்கு பிரதோஷம், சாம்பார் கூட்டு பொரியல் வைக்க சொன்னேன்னு? சொன்னேம்மா. நீ உங்ககிட்ட நான் சொன்னல, அம்மா சொன்னாங்கன்னு. ஆமாத்த, அவ சொன்னா, அதான் சாம்பார் வச்சுக்கிட்டு இருக்கேனே. அப்ப இது என்னது? என்ன இது? பிரதோஷம் அதுமா, எங்களுக்கு எல்லாம் சாம்பார் சோறு போட்டுட்டு நீ மட்டும் பிரியாணி ஆர்டர் போட்டுட்டு நல்லா திங்கலான் இருக்கியா? ஐயோ அத்தை, நானா? நான் என்னைக்காச்சும் உங்க பேச்சை மீறி இருக்கேனா? நான் சாம்பார் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நானும் அதை தான் சாப்பிட போறேன். கொண்டு வந்து கொடுத்தானே அவன் உன் பேரை தாண்டி சொன்னான். என் பேரா? அத்தை, என் ஃபோனே உங்க கையில தான் இருக்கு. அப்ப நான் தான் ஆர்டர் போட்டேன்னு சொல்றியா? ஐயோ அத்தை, நான் அப்படி சொல்லல, அது வந்து. அம்மா அம்மா, நீ டென்ஷன் ஆகாத, அண்ணி தான் வேணும்னே ஆர்டர் பண்ணியிருப்பாங்க. நமக்கு சாம்பார் சோறு போட்டுட்டு அவங்க நான்வெஜ் சாப்பிடலான்னு பிளான் பண்ணியிருப்பாங்க. ஓ, நீ அந்த வேலையெல்லாம் பாக்குறியா? ஐயோ அத்தை, நான் பண்ணல அத்தை. அத்தை, நான் எப்படி அத்தை நான்வெஜ் சாப்பிடுவேன்? இன்னைக்கு பிரதோஷம், நானும் விரதம் இருக்கேன் அத்தை. உங்களுக்கு தெரியாதா? நடிக்காதடி, நடிக்காத. ஐயோ, இந்த பிள்ளைங்களோட என்னால மல்லு கட்டவே முடியல. சரி சரி அம்மா, அதை கொடுங்க. நீங்க எதுக்கும் டென்ஷன் ஆகாதீங்க. இன்னைக்கு பிரதோஷம், நீங்களும் சாப்பிட மாட்டீங்க, அண்ணியும் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இது வேஸ்டா போயிருமே. சரி பரவாயில்ல, இத நானே சாப்பிட்டுக்கிறேன். அப்ப நீ தான் ஆர்டர் பண்ணியா? இல்லம்மா இல்லம்மா, நான்லாம் பண்ணலமா பண்ணலமா. ஒரு நல்ல நாள் எதுவுமா சாமி கும்பிடன்னு உனக்கு தெரியாதா? அறிவே இல்லையா? நான் பண்ணலம்மா, நான் பண்ணலம்மா, அண்ணிதாம்மா பண்ணுச்சு. அடிபாவி, ஐயோ நான் என்ன பண்றதுனே தெரியல. இந்த வீட்ல பெரியவங்களுக்கும் மரியாதை இல்ல, சாமிக்கும் பயம் இல்ல. இந்த பாவத்தை கழிக்க நான் கோயிலே போய் சாமி கும்பிட்டு வரேன். நீங்க என்னமோ பண்ணி தொலைங்க. ஏண்டி குள்ளச்சி, நீ ஆர்டர் போட்டுட்டு அத்தை கிட்ட என்ன மாட்டி விடுறியா? விடுங்க அண்ணி, பூமர் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. நான் தான் ஆர்டர் பண்ணேன், இப்ப அதுக்கு என்னங்கிறீங்க? சூடா இருக்கு, நான் நல்லா சாப்பிட போறேன். சாப்பிடு சாப்பிடு, இது உனக்கு செரிக்கவே செரிக்காது, பேதியா தான் போவோம், பாத்துக்கிட்டே இரு.
ஏன் டிவி ஆஃப் பண்ணிட்டீங்க? காலையில இருந்து ஓடிக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் ரெஸ்ட் வேணும்ல, அதனாலதான் நிப்பாட்டினேன். ஓ ஆமா. ஆமா, நீ என்ன வேலை செய்யாம இப்படி என் பக்கத்துல வந்து ஒய்யாரமா உட்காந்துருக்கிற? நானும் காலையில இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கும் ரெஸ்ட் வேணும்ல, அதான். வேலையா? தங்கம் எப்படிப்பா இருக்க? ஓ அப்படியா, ஓகே ஓகே. அம்மா இருக்கேன்ல, நீ எதுக்கும் கவலைப்படாத. அம்மா நான் இருக்கேன்ல, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், சரியா? நீ வேலை வேலைக்கு சாப்பிடு தங்கம், அப்பப்ப ஃபோன் பண்ணு, சரியா? போனை வச்சிருட்டா? வச்சிருட்டா தங்கம்? வச்சிடுறேன். ஏண்டி? அத்தை, உன் புருஷனுக்கு ஃபோன் பண்ணியா? ஆமா பண்ணேன். நான் இங்க ஒருத்தி குத்துக்கல்லாட்டா உக்காந்துருக்கேன், என்கிட்ட சொல்லாம நேரா உன் புருஷன்கிட்ட சொல்லிட்டியோ? அவர் உங்ககிட்ட என்ன சொன்னாரு? நீ என்ன அவன்கிட்ட சொன்னியோ அதை தான் என்கிட்டயும் சொன்னான். நானே இப்பதான் கால் பண்ணேன், அதுக்குள்ள அவங்க அம்மா கிட்ட கால் பண்ணி சொல்லிட்டானா? ஏண்டி நான் இங்க ஒருத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன அங்க முனவிக்கிட்டு இருக்க? எதா இருந்தாலும் சத்தமா பேசு. அது ஒண்ணும் இல்ல அது வந்து நிறுத்து, எல்லாம் எனக்கு தெரியும். ஏன் உன் பெரிய மகன் கல்யாணத்துக்கு கொஞ்சோண்டா சீர் செஞ்சா ஆகாதோ? என் மகனே வெளியூர் போய் சோறு தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அந்த பணத்தை அனுப்பி வச்சா நீ உன் சொந்தக்காரவங்க எல்லாத்துக்கும் செலவு பண்ணிக்கிட்டு இருப்பியா? யாருக்கு நஷ்டம்? அது இல்லத்த, எங்க பெரியப்பா எங்க கல்யாணத்துக்கு நிறைய செஞ்சிருக்காரு, உங்களுக்கே தெரியும். அதுல பாதி செஞ்சானாச்சியும் நம்ம குடும்பத்துக்கு மரியாதையா இருக்கும்ல. ஓ ஆமால, இப்பவே என் பிள்ளைக்கு உன் வீட்டுல மரியாதை இல்லை. இந்த மாதிரி ஏதாவது சீர் செஞ்சாதான் என் பிள்ளைக்கு கொஞ்சம் கௌரவமா இருக்கும். ஆமாத்த. அம்மா ஏண்டி கத்துற? என்னம்மா இங்க ரெண்டு பேரும் சீரு குடும்ப கௌரவம்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? அது ஒண்ணும் இல்ல கண்ணு, உன் அண்ணியோட பெரியப்பா மகனுக்கு அடுத்த மாசம் கல்யாணம், அதுக்கு சீரு என்ன செய்யறதுன்னு பேசிக்கிட்டு இருந்தோம். சீரா? நீங்க வேணான்னு தானே சொன்னீங்க. உங்க குடும்பத்துக்குன்னா தாராளமா பண்ணணும். நான் கொஞ்சோண்டு காசு கேட்டா 1008 கணக்கு கேட்பாங்க. ஏய், நான் எப்படி கணக்கெல்லாம் பார்த்தேன்? ஓ, நான் ஷாப்பிங் போகும்போது, என் ஃப்ரெண்ட்ஸ் கூட அவுட்டிங் போகும்போது இவ்வளவு ஏன் நான் ட்ரெஸ் வாங்குறதுக்கு காசு கேட்கும்போது நீங்க கணக்கு பார்க்கல? போன மாசம் தானே உனக்கு 3000 கொடுத்தேன். நான் என்னதான் கணக்கு பார்த்தாலும் நீ கேட்கறப்பெல்லாம் நான் உனக்கு காசு கொடுக்கல. ஏதோ எனக்கு மட்டும் செலவு பண்ற மாதிரி பேசுறீங்க. நீங்க கூட தான் எங்க அண்ணனுக்கு தெரியாம நிறைய புடவையா வாங்கி போடுறீங்க. ஏன் எங்க அம்மாவுக்கு தெரியாம கூட தானே நிறைய காசு செலவு பண்றீங்க. இதை நான் சொல்லவா?
ஆமா பண்றேன். எனக்காகவாதான் பண்றேன், இந்த வீட்டுக்காக தானே பண்றேன். எங்க அத்தைக்கு என்னை பத்தி நல்லா தெரியும். தெரியும் தெரியும், நல்லா தெரியும். அடைச்சி நிறுத்துங்க. இது வீடா சந்தை கடையா? ரெண்டு பேரும் ஆச்சு ஊச்சுன்னு கத்திக்கிட்டே கிடக்குறீங்க. அம்மா நான் இல்லம்மா, எல்லாமே அண்ணி தான். நான் பெத்த மகளே, என் பிள்ளைய அங்க சோறு தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு காசு அனுப்புனா அந்த காசுல நல்லா செலவு பண்ணிக்கிட்டு ஊதாரித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க. நாளைக்கு உனக்கு கல்யாண காட்சினா எப்படி சேர்த்து வைக்கிறது? அம்மாடி மருமகளே, ஒன்னு சொல்ற நல்லா கேட்டுக்கோ. கையில காசு இருந்தா இப்படி செலவு பண்ணதான் தோணும். நாளைக்கு உனக்குன்னு ஒரு புள்ள குட்டி வந்தா அதுங்களுக்கு என்ன செய்வ? என்ன பிள்ளைகளோ. நான் சேர்த்து வைக்கிறேன் அத்தை. எங்க போறீங்க? ஐயோ ஒண்ணும் இல்லம்மா, வீட்டுல போட்டது போட்டபடியே இருக்குது. அந்த மனுஷன் வேற ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல. நான் எங்க போக போறேன்? பக்கத்து தெருவு தானே, ஒரு ஃபோன் பண்ணா பொடியாந்துட போறேன். சரியா? புள்ள வந்தோன்னு வந்துடுறேன். சரியா? சரிங்க அத்தை. சரியா, பாத்துக்கோ. ஆ அடியே ஒழுங்காயிருடி. ஆட்டமாடி ஆடுன இனிமே என் ஆட்டம்தான். அண்ணியாரே, எப்போதும் என் ஆட்டம்தான் ஜெயிக்கும். நானும் பாக்குறேன் அண்ணி உங்க ஆட்டத்தை.
கூட்ட கூட்டதான் குப்பை வருகிறதே, குப்பை எங்கிருந்து வருதோ?
அக்கா அக்கா
அக்காவை கூப்பிடுற தம்பி, இங்க வாங்க.
சொல்லுங்கண்ணே.
ஏன்பா நடமாடும் வேக்யூம் கிளீனர் மாதிரி க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கனே, என்னை பார்த்தா ஆளா தெரியலையா? என்னன்னு சொல்லு.
அது ஒண்ணும் இல்லைண்ணே, நீங்க ஏதோ முக்கியமான வேலையில இருந்தீங்க. இந்த மளிகை சாமானை இறக்கி வச்சுட்டு அக்காட்ட பில்லை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஏன் வேலை செஞ்சா நான் பில்லு வாங்க மாட்டேனா? அந்த பில்லுக்கே காசு கொடுக்க போறது நான் தான். பில்லை கொடு.
எந்த காலத்துல இருக்கீங்க கையில பில்லை கேட்டுக்கிட்டு? வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்றேன், பார்த்துக்கோங்க.
வாட்ஸ்அப்லையா? சரி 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 சரி.
நான் வாட்ஸ்அப்ல பில் அனுப்பிச்சு விட்ருக்கேன், கையில காசை கொடுத்தா நான் கிளம்புவேன்.
எந்த காலத்தில் இருக்க நீ? காசை கையில் கேட்டுக்கிட்டு இருக்கிற? அமௌண்ட்டை ஃபோனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்றேன்.
சரிண்ணே, நான் வரேன்.
என்னடா ஃபோன் இவ்வளோ வெயிட்டாக இருக்கு? ஹே இவ்வளோவா? அடியே வீட்டில் இருக்க ரெண்டு வானரங்களா, இங்கே வாங்கடி. ஹேய் எங்கடி போனீங்க? இங்கே வாங்கடி.
அண்ணே நான் இங்க இருக்கேன். சொல்லுங்க மாமா.
வீட்டில் இருக்கிறது நம்ம 3 பேரு. பில் என்னடி 10,000 வந்திருக்கு.
அது வந்து மாமா.
ஹே இரு இரு, என்னடி இது? பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை எல்லாம் கிலோ கணக்கில் வாங்கி வச்சிருக்கீங்க. அம்பானி வீட்டில் கூட இவ்வளோ வாங்க மாட்டாங்கடி. என்னடி ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிக்கிறீங்க?
உங்க தங்கச்சி தான். உங்க தங்கச்சி அவளுக்காக வாங்கிக்கிட்டா.
அடியே வானரங்கண்ணி, பார்க்க நல்லா கொழுக்கு முழுக்குன்னு குந்தாணி மாதிரி தானே இருக்க. வாங்கினா கிலோ கணக்குல தான் வாங்கி திம்பியா?
அண்ணே, இதெல்லாம் நான் சாப்பிட வாங்கல.
அப்ப நான் சாப்பிட வாங்கினேனா?
ஐயோ, யார் சாப்பிடவும் வாங்கல. இதெல்லாம் பவுடராக்கி மூஞ்சில பூசிக்கிட்டா மூஞ்சி பள பளன்னு ஆயிரும்னு youtube ல சொன்னாங்க.
நீ சாப்பிட்றதுக்கு வாங்கியிருந்தா கூட பரவாயில்லடி. உன்ன
அண்ணே அண்ணே, அடிக்கிறதா இருந்தா அண்ணியவும் சேர்த்து அடிக்கணும். என்ன? ஏன்? ஏன்னா நான் பண்ணி வச்ச பவுடர்ல பாதி காலி பண்ணதே அண்ணி தான்.
கூட்டு களவாணியா?
இல்ல மாமா.
உன்ன
ஐயோ,
அடிக்க கூட இல்ல. ஆனா என்னங்கடி ஆளாளுக்கு ரியாக்ஷன் கொடுக்குறீங்க?
மாமா, உன் தங்கச்சி மட்டும் அழகா இருந்தா போதுமா? நானும் அழகா இருக்கணும்ல. அப்பதானே நீ என்ன ரசிப்ப. அண்ணே, நானாச்சும் பரவாயில்ல, பாதாம் பிஸ்தாவோட ஸ்டாப் பண்ணிட்டேன். ஆனா அண்ணி டசன் கணக்குல முட்டை வாங்கி ஹேருக்கு பூசிக்கிறாங்களாம். சில்கி ஹேருக்கு, சில்கி ஹேருக்கு. மாமா, அவ பொய் சொல்றா மாமா, பொய் சொல்றா. நான் ரெண்டே ரெண்டு முட்டை தான் மாமா யூஸ் பண்ணேன், மற்றதெல்லாம் அவ தான் யூஸ் பண்றா. அண்ணே நம்பாதீங்க, அன்னைக்கு கிலோ கணக்குல கேரட் வாங்கி ஜூஸ் குடிக்கிறா. இந்தம்மா ஒழுங்கு. அன்னைக்கு பீட்ரூட் வாங்கி உதடு சிவப்பாகணும்னு பூசிக்கல. அந்த பீட்ரூட்ல நீங்களும் தானே பாதி வாங்கி பூசிக்கிட்டீங்க. ஏய், என்னடி ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? ஏய், என்னடி அண்ணின்னு பார்த்தா ரொம்ப ஓவரா பண்ற? என்னையவே அடிக்கிறியா நீ?
ஏ அடிச்சுக்காதீங்கடி, சொன்னா கேளுங்கடி. ஏ அடிச்சுக்காதீங்கடி, சொன்னா கேளுங்கடி.
ஏ, நீ அங்கிட்டு போடா. அடியே குந்தாணி, ஏய் குந்தாணி, உன்னை விட மாட்டேன்டி இன்னைக்கு. ஆரடி குந்தாணின்ற நீ தாண்டி குந்தாணி, இன்னைக்கு உன்னை நான் விட மாட்டேன்டி. நீ செத்தடி இன்னைக்கு, வாடி.
அடியே பார்த்து அடிச்சுக்கோங்கடி, என் மேல படுதுல.
ஐயையோ, இன்னைக்கு உன்னை விட மாட்டேன்டி.
ஐயோ, என் தங்கச்சி என் பொண்டாட்டிய பொல பொலன்னு பொளக்குறாளே.
சின்ன பொண்ணுதான் நான், சின்ன பொண்ணுதான், அழகு செல்ல பொண்ணுதான். எவ அவ? இந்தாமா, யாருமா நீ நடு வீட்டுல உட்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்க? ஐயையோ, இவளா?
இங்க யாரு குழந்தை? பெரியவங்கள்ட்ட எப்படி பேசணும்னு தெரிஞ்சுக்கோ. யார குழந்தைன்னு சொல்ற? அதெல்லாம் அப்போ, இப்ப சிப்பு 2.0 தெரிஞ்சுக்கோ. சிப்புவா? மூதேவி, போய் காஃபி கொண்டு வா. அப்புறம் பெரியம்மா எப்ப வந்தீங்க? இப்பதாம்மா வந்தேன். ஆமா, ஏன் கதவெல்லாம் திறந்து வச்சிருக்கீங்க? இதோ இந்த வானரங்க தான் எங்க போனாலும் கதவை திறந்து போட்டு போயிருது. சரி, இவளுக்கு ஒரு கால் கட்டு போட வேண்டிதானே? இதோ பாருங்க, எனக்கு கால் கட்டு போட நினைச்சீங்க உங்களுக்கு மாவு கட்டு போட்டுருவேன். வாயாடுறதுல உங்க குடும்பத்தை அடிச்சிக்கவே முடியாதுடி.
குறை சொல்றதுல கூட தான் உங்க குடும்பத்தை அடிச்சுக்க முடியாது பெரிய அத்தை.
அத்தை பெரிய அத்தை, குறை இருந்தா சொல்லதானே செய்வாங்க.
ஓ அப்படியா? சரி, இங்க ஏன் வந்தீங்க?
ஏன் வந்தீங்களா? இல்ல பெரியம்மா, எப்ப வந்தீங்கன்னு கேக்குறதுக்கு தான் ஏன் வந்தீங்கன்னு கேட்டாருமா.
ஏ மோனி, இல்ல இல்ல, ஏன் வந்தீங்கன்னு தான் நான் கேட்டேன். எதுக்கு அப்படி சொன்னேன்னா, காரணம் இல்லாம உங்க பெரியம்மா இங்க வரமாட்டாங்கல்ல.
மாமா சும்மா இரு மாமா. இருக்கு மாப்பிள்ள, இருக்கு மாப்பிள்ள, இருங்க இருங்க. என்னோட சின்ன பொண்ணு இருக்காலம்மா, அவளுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிருச்சு. அதான் பத்திரிக்கை வச்சுட்டு உங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன். ஓ, இந்தாங்க மாப்பிள்ள. கண்டிப்பா பெரியம்மா, நாங்க வந்துடுறோம். என்ன மாமா?
ஆ போயிடலாம் போயிடலாம்.
பெரியம்மா, பத்திரிக்கை வச்ச உடனே காலில் சுடுதண்ணி ஊத்துன மாதிரி போயிடாதீங்க, இருந்து தங்கிட்டு போங்க. ஆ கண்டிப்பாம்மா, அதனாலதான் நிறைய துணி கொண்டுட்டு வந்திருக்கேன். இங்க இருந்து தங்கிட்டு உங்க எல்லாத்தோட சேர்ந்து போலான்னு வந்திருக்கேன்.
இவங்க இங்க தங்கறதுக்கு இடமே இல்லையே.
என்னது, இவ்வளோ பெரிய வீட்டில் நான் தங்கறதுக்கா இடமா இல்லை? நான் வேணா சிப்பு ரூம்ல இருந்துக்கிறேன்.
என்னது, என்னால இவங்க கூட தங்க முடியாது.
அவங்க கூட தங்க முடியலன்னா நீ போய் ஹாலில் படுத்துக்கோ, அவங்க உன் ரூம்ல தங்கிக்குவாங்க.
ஆ மோனி, என் தங்கச்சிக்கு ஹாலில் படுத்தா தூக்கம் வராதுமா.
எங்க பெரியம்மானா சும்மாவா? அவங்களுக்கும் ஹாலில் படுத்தா தூக்கம் வராது.
ஏய் இல்லடி, நான் சொல்றது உனக்கு புரியலன்னு நினைக்கிறேன்.
ஏ அடிச்சுக்காதீங்க, வேணா சில்பா அவ ரூம்லயே தங்கிக்கட்டும். ஏமா நீங்க ஹாலில் படுக்க போறீங்களா? சேச்சே, நான் உங்க ரூம்ல உங்க பெட்ல உங்களுக்கு நடுவுல உங்களுக்கு பாதுகாப்பா நான் படுத்துக்கிறேன்.
தங்கச்சியை காப்பாத்தலான்னு பார்த்தா நமக்கு ஆப்பு வைக்க பாக்குறா. எங்க ரூம்லயா?
ஆமா மாப்பிள.
வேலைக்கு ஆகாதே, நீங்க ஷிப்பு ரூம்லயே படுத்துக்கோங்க, அதான் உங்களுக்கு சேஃபா இருக்கும்.
அண்ணா.
மோனி, பெரியம்மாவை சிப்பு ரூமுக்கு கூட்டிட்டு போ.
வாங்க பெரியம்மா. இந்தா வரேன் இரு வரேன் இரு.
ஷில்பா, நான் இருக்கிறேன்னு பயப்படாத. என்ன கொஞ்சம் கொரட்டை தான் வரும், பயப்படாத.
ஏன் தான் சொந்தக்காரங்களா வீட்டுக்கு வராங்களோ? போறா பாரு பூமர் ஆண்டி. நல்ல வேலை சிப்பு, என்ன காப்பாத்திட்ட. அண்ணே, நீ என்ன பண்ணுவோன்னு எனக்கு தெரியாது. இன்னைக்கு அந்த பூமர் ஆண்டி வீட்டை விட்டு போய் ஆகணும், அவ்வளோதானே. நீ என்ன பண்ற, உன் ஃப்ரெண்டு உஷாவை இன்ட்ரோ பண்ணி விடு, மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அண்ணி, ஏ கத்தாதடி கத்தாதடி கத்தாதடி, கத்தி போட்டு கொடுத்துறாதடி. ஒழுங்கா இருக்க குடும்பத்துல கும்மி அடிச்சு விட்டுறாத. போயிட்டு வரேன், பாத்துக்கோ. உம்மா, நல்ல பொண்ணு. ச்சே, எல்லாம் என் தலையெழுத்து. ஹை ஸ்பீக்கர்ல எல்லாம் அந்த பூமர் ஆண்டியா இருக்கும். இருடி வரேன். ஆண்டி, என்ன ரூம் எல்லாம் இப்படி குப்பையாக்கி வச்சிருக்கீங்க?
ரூம் எல்லாம் குப்பையா தாண்டி இருக்கும். நீ தான் அப்பப்ப கிளீன் பண்ணிக்கணும்.
ஆண்டி, நான் கிளீனா தான் வச்சிருந்தேன், நீங்க தான் இப்படி குப்பையா ஆக்கி வச்சிருக்கீங்க. பாருங்க உங்க துணிய கண்ட கண்ட இது மாதிரி கிடக்குது.
விருந்தாளியா வந்துட்டா அப்படிதாண்டி இருக்கும். போ, சுத்தம் பண்ணு போ.
மரியாதையா நீங்க போட்ட குப்பைய நீங்களே கிளீன் பண்றீங்க, இல்ல உங்களை டார் டாரா கிழிச்சிருவேன் பாத்துக்கோங்க.
ஏண்டி முளைச்சி இலையே விடல, நீ என்ன டார் டாரா கிழிச்சிருவியா? ஒன்ன
ஐயோ அம்மா, மூக்கு போச்சே. அண்ணே. ஹே சிப்பு, என்னடி ஆச்சு? எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? அண்ணே இங்க பாருங்கண்ணே, கிளீனா இருந்த ரூமை குப்பையாக்கிட்டாங்கன்னு. ஏன் இப்படி பண்றீங்க? கிளீன் பண்ணி வைங்கன்னு சொன்னதுக்கு என்ன அடிச்சிட்டாங்கண்ணே. அடிச்சிட்டாங்களா? ஏன் அத்தை, உங்க வீட்டுக்கு வந்து உங்க ஆளுங்களை நான் அடிச்சா சும்மா இருப்பீங்களா? ஒரு இடத்துக்கு வந்தா எப்படி நடந்துக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா?
மாப்பிள்ள, உங்க தங்கச்சி தான் தேவையில்லாம பேசினா.
அடிப்பாவி, என் தங்கச்சியெல்லாம் தேவையில்லாம பேசியிருக்க மாட்டா. அப்படியே அவ பேசியிருந்தாலும் நீங்க அடிச்சது தப்புதான். சொல்லுங்க, எதுக்கு அடிச்சீங்க? மாப்பிள்ள, அப்ப என்ன நீங்களும் அடிக்க போறீங்களா மாப்பிள்ள? அடி
மோனி மோனி மோனி.
ஐயய்ய.
பெரியம்மா பெரியம்மா, என்னாச்சு? ஏன் அழுவுறீங்க? அம்மா அம்மா, உன் நாத்தனார் ஷிப்பு இருக்கால்லம்மா, ரூம் ஏண்டி குப்பையா இருக்கு, கிளீன் பண்ணிடின்னு சொன்னதுக்கு என் ரூம் எப்படி இருந்தா உனக்கு என்னன்னு அப்படி மரியாதை இல்லாம என்ன பேசிட்டாமா. அதுக்கு நான் பெரியவங்கள்ட்ட இப்படி மரியாதை இல்லாம பேசக்கூடாதுன்னு கொஞ்சமா கண்டிச்சேம்மா. என் தங்கச்சி எப்படி நீங்க கண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை என்ன அடிக்க வராருமா. அடி பாவி.
இல்ல இல்ல.
சரி பெரியம்மா, அழாதீங்க. நீ வரலனா எங்க எதி நிலைமை என்ன ஆகிறது? சரி பெரியம்மா, நீங்க அழாதீங்க, நீங்க அழாதீங்க, நான் கேக்குறேன், நான் கேக்குறேன் பெரியம்மா, நீங்க அழாதீங்க. சரி பெரியம்மா, அழாதீங்க. உங்களுக்கு என் சொந்தக்காரங்கனால இலக்காரமா போச்சுல. பெரியவங்கள்ட்ட எப்படி மரியாதையா பேசுன்னு கூட தெரியல. ச்சே, பாவம் எப்படி அழுகுறாங்க பாருங்க. இவ்வளோ கேவலமானவனா நீங்க?
மோனி, அவங்க பொய் சொல்றாங்க மோனி, நம்பாத.
அவங்க என்னதான் பொய் சொல்லியிருந்தாலும் நீங்க அவங்கள அடிக்க போயிருக்க கூடாது.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி, அவங்கள அடிச்சேன்னு சொன்னதே பொய் தான். நல்லா பேசுற பாரு.
என்ன மாமா என்னையவே அடிக்க வரீங்க?
ஐயோ
பாத்தியா மோனி, இப்படி தாண்டி என்ன அடிக்க வந்தாரு. பாத்தீங்களா பெரியம்மா, என்னையும் அடிக்க வராரு. நான் நம்பி மோசம் போயிட்டேனே, ஐயோ.
என்னடி சிப்பு இப்படி நடிக்கிறாங்க?
பாத்தீங்களா பெரியம்மா, நான் எப்படிப்பட்ட குடும்பத்துல வாக்கப்பட்டிருக்கேன். நான் தான் பார்த்துக்கிட்டே இருக்கேனே. வாங்க பெரியம்மா, நம்ம கீழே போலாம். பெரியம்மாவுக்கு காப்பி போட்டு தருவியாம்மா? வாங்க பெரியம்மா, உங்களுக்கு நான் போட்டு தரேன்.
காப்பியெல்லாம் அவளுக்கு வேணாம், விஷத்தை போட்டு கொடு. விஷப்பூச்சி மூஞ்சிக்கு. சிப்பு, எப்படி இவங்க குடும்பத்துக்கு மட்டும் டக்கு டக்குன்னு அழுக வருது?
நல்லா சரியான டிராமா பண்ற குடும்பத்துல போய் வாக்கப்பட்டிருக்கியேனா?
எல்லாம் என் நேரம். சரி விடு, அவங்க பெரியம்மாவை பத்தி பேசி அவளுக்கு புரிய வச்சு கூட்டிட்டு வரேன். பேசினா மட்டும் புரிஞ்சுக்கவா போறா?
கிளிப்பா பெரியம்மா பத்தி பேசி புரிய வைக்க போறாரா?
மோனி, சோகமா இருக்கியா? சரி, நான் உனக்கு ஒரு கதை சொல்லவா?
என்ன கதை?
குடும்ப கதை.
சூரிய வம்சமா?
இப்ப நான் கதை சொல்லணுமா வேணாமா?
சரி சொல்லு.
ஒரு புருஷன் குருவி தன்னோட பொண்டாட்டி குருவியோட சந்தோஷமா இருந்துச்சான். அப்போ அவங்க கூட்டுக்கு வந்த சொந்தக்கார குருவி குறை மேல குறை சொல்லி அந்த கூட்டையே பிரிக்க பார்த்துச்சான். அதுக்கப்புறம்
போதும். நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியுது மாமா.
பரவாயில்லையே மோனி, கற்பூர மாதிரி கப்புன்னு புரிஞ்சுக்கிற.
உன் கூட இருக்கிறேன், இது கூட தெரியலனா எப்படி சார்? நீ ஏன் சொல்லு மாமா. என் பெரியம்மாவுக்கு மட்டும் நான் சப்போர்ட் பண்ணலைன்னா அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும். அதனாலதான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நடிச்சேன். என்னதான் இருந்தாலும் அவங்க என் பெரியம்மா தானே.
உன்னை புரிஞ்சிக்கவே முடியல மோனி.
என்ன மாதிரி பொண்ணுங்க பிறந்த வீட்டையும் விட்டு கொடுக்க முடியாம, புகுந்த வீட்டையும் விட்டு கொடுக்க முடியாம, ரெண்டு குடும்பத்தையும் விட்டு கொடுக்க முடியாம சமாளிக்கிறதுக்கு நாங்க எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமா?
இப்ப புரியுது. உண்மை எதுன்னு தெரிஞ்சு அதுக்கு உண்மையா இருக்கணும்ல. அவங்க கஷ்டப்படுவாங்க, இவங்க கஷ்டப்படுவாங்க நினைச்சு நம்ம நடிக்க ஆரம்பிச்சோன்னு வையே, வாழ்க்கை ஃபுல்லா நம்ம வேஷம் போட்டு நடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டிதான். ஆமா, உங்க பெரியம்மா எப்ப ஊருக்கு போவாங்க?
உன் தங்கச்சி எப்ப வீட்டுக்கு போறா?
அவ ஏண்டி போகணும்?
உன் தங்கச்சியே இங்க இருக்கும்போது என் பெரியம்மா இங்க இருக்க கூடாதா?
பொண்டாட்டிங்க கேரக்டரை புரிஞ்சிக்கவே முடியலல்ல, ஹைப்பத்தட்டிக்கலா இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணிட்டு போங்க.